இல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனில் கூறுகிறான், வலவுலா ஃபஸ்லல்லாஹு அலைக்கும், அல்லாஹ்வுடைய அருளும் அன்பும் உங்களுக்கு இல்லாமல் இருந்தால். அல்லாஹ் நினைவுபடுத்துகிறான், என்னுடைய அன்பும் அருளும் உங்களுக்கு இல்லாமல், வரஹமத்து அல்லாஹ்வுடைய அருள் இல்லாமல், வ இன்னல்லாஹ தௌபா அல்லாஹ் மன்னிப்பை ஏற்பவனாகவும் இல்லாமல் இருந்தால் என்ன ஆயிருக்கும்? அல்லாஹ் சொல்கிறது, என்னுடைய அருளும் அன்பும் உங்களுக்கு இல்லாமல், அல்லாஹ் மன்னிப்பை ஏற்பவனாகவும் ஞானமிக்கவனாகவும் இல்லாமல் இருந்தால், நம்ம ஒரு பாவம் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், அல்லாஹ் நான் உன்னை தண்டிச்சே ஆகும்பா, நீ மன்னிப்பேன் மன்னிக்க மாட்டேன்னு சொன்னாக்கா நம்மளோட நிலை எப்படி இருக்கும்? அல்லாஹ் சொல்கிறான், நான் கஃபூர், நான் மன்னிக்கக்கூடியவன், மன்னிப்பை விரும்பக்கூடியவன்பா சொல்லி அவன் சொல்லியிருக்கிறான். ஆனால் அல்லாஹ் நினைப்பு தெரியுமா, அல்லாஹ்வின் அன்பும் அருளும் உங்களுக்கு இல்லாமல், அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பவனாக இல்லாமல் இருந்தால் எப்பேற்பட்ட நிலை ஏற்பட்டிருக்கும்? நம்ம இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஆயிரம் பாவங்களை சொல்லாமல் செஞ்சு கொண்டே இருக்கிறோம். என்னதான் நஃப்ஸுக்கு அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்ந்தாலுமே கூட ஒரு சில தருணங்களில் ஏதேனும் ஒரு காரணத்தில் எப்படியோ ஒன்று அலட்சியமாக ஏதோ ஒரு காரணத்தில் தவறுகள் இல்லவே இல்லைப்பா சொல்லவே முடியாது. ஏதேனும் தவறு நிச்சயமாக இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் அல்லாஹ் நினைவுபடுத்துனா, டே என் அன்பும் அருளும் இல்லைன்னு வச்சுக்குவேன், நான் மன்னிப்பவனா இல்லாமல் இருந்தாக்கா உன் கதி அதோ கதி தான். அப்படி சொல்லிட்டு நான் சொல்கிறேன், உங்களுக்கு அழிவு ஏற்பட்டிருக்கும். இப்பேற்பட்ட அழிவு மறுமையில் நிற்கும் பொழுது பேச்சுவார்த்தையே கிடையாது. நீ பாவம் பண்ண போ, நரகத்துக்கு போ, நரகத்துக்கு போ சொல்லிட்டாக்கா அந்த நாளில் நம்மை யார் காப்பாற்றுவாங்க? நம்ம யார் உண்மையிலேயே காப்பாற்றுவதற்கு யாராவது ஆள் இருக்குதா? அல்லாஹ் மிக அழகிய சின்ன சொல்லிட்டாங்க, ஒன்றுமே இல்லைங்க, என் அன்பு இல்லையா இந்த உலகத்தில் நீ பாவம் பண்ணிட்டியா தண்டிச்சிருவோம்னாக்கா, செய்த பாவம் பாவம் செய்யும் போது தண்டிச்சாக்கா எவ்வளோ அநியாயம், எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். எனக்கு அல்லாஹ் தண்டிச்சா தாங்க முடியுமா? நம்ம தப்பு பண்ணிட்டாங்க, அந்த தவறுகளுக்காக அல்லாஹ் என்னை தண்டிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அந்த தண்டனை தாங்கக்கூடிய அளவுக்கு நம்ம உடல் வலிமை இருக்குதா? நம்ம படைச்ச இறைவனாச்சு, நாம் ஏன் இதை நினைவுபடுத்துறோம்னு சொன்னாக்கா, நாம் இந்த உலகிலே வந்த நோக்கத்தை மறந்துட்டோம். நமக்கு அல்லாஹ் எல்லாம் நினைவுபடுத்துறான். எப்படி ஃபசக்கி நினைவுபடுத்துங்கன்னு சொல்கிறான். எல்லா உரைகளும் கேட்குறோம், பயானில் கேட்குறோம், எப்படியோ வாட்ஸ்அப் செய்திகள் பார்க்குறோம். எல்லா விஷயங்களுமே ஒரு குர்ஆன் ஹதீஸ் வாட்ஸ்அப் வருதா பார்ப்போமா, தள்ளி விட்டுருவோம். ஏன்? படிக்க நேரம் இல்லை. குர்ஆன் ஹதீஸ் வாட்ஸ்அப் வந்தாக்கா படிக்கிறது கிடையாது, வாட்ஸ்அப் தள்ளி விட்டுருவோம். ஏன்? டைம் இல்லை. ஆனால் ஃபேஸ்புக் சொல்லுங்கள், ஃபேஸ்புக் எடுத்து வச்சுனாக்கா ஒரு மணி நேரம் ஆனாலும் சரி, ரெண்டு மணி நேரம் சரி, தள்ளி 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 உட்காந்துக்கிறோம். ஒரு வச அல்லாஹ்வுடைய வார்த்தை நான் வேலை செய்கிறேன், அந்த நேரத்தில் அல்லாஹ் எனக்கு அனுப்ப நினைக்கணும். என் நண்பன் எனக்கு அனுப்பணும் கிடையாது, இதோ இவர் அவர் அனுப்பணும் கிடையாது. அந்த நேரத்தில் அல்லாஹ் எனக்கு நினைவுபடுத்துறான், எப்பா அந்த ஹதீஸ் பாருப்பா, பார்த்துக்கோ, உங்க பயன்படுன்னு சொல்லி அல்லாஹ் அனுப்புறான். நாம என்ன பண்ணுறோம்? குர்ஆன் ஹதீஸா தள்ளு தள்ளு, ஃபோட்டோவா தள்ளிடு, பார்க்கறது கிடையாது. ஒரு பயானா கேட்கறது கிடையாது. எது பார்க்குறோம்? சினிமா படங்கள் வருதா, ரீல்ஸ் வருதா, மக்கள் எல்லாம் இந்த ரீல்ஸ் எல்லாம் போட்டு எல்லாம் நினைப்படுத்தாங்களா, அதில் உட்காந்து நேரத்தை கழிக்கிறோம் கழிக்கிறோம் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் குறைஞ்சது நாலு அஞ்சு மணி நேரம் அந்த ஃபோனிலே போயிடுது.
அல்லாஹ்வோட அன்பும் அருளும் இல்லாமல் இருந்தால் நாம் எல்லாம் அழிக்கப்பட்டிருப்போம் சொல்றோம் இல்லைங்களா? நினைவுத்துக் கொள்ளுங்கள். ஃபேஸ்புக்கிலையோ ஃபோனை பார்க்கும் பொழுது, நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கும் பொழுது நாம் நேரத்தை கழிக்கிறோம் இல்லைங்களா? அந்த நேரத்திற்காகவும் அல்லாஹ் விசாரிப்பான். அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் இல்லாமல் இருந்தாக்கா நாம் எல்லாம் அழிக்கப்பட்டிருப்போம் என்பதை நினைவுத்துக் கொண்டு நம்மை படைத்த இறைவன் நமக்கு எச்சரிக்கை செய்கிறான். எப்பா அல்லாஹ்வை அஞ்சி வாழ், ஒரு முஸ்லீம் முஸ்லீமுக்கு சகோதரனாக இருந்து கொள் என்று சொல்லி அல்லாஹ் நினைவுபடுத்துறான் இல்லைங்களா? அந்த விஷயத்தை உள்ளத்தில் ஆழம் பதிவு வைத்துக் கொண்டு அல்லாஹ் தந்த மார்க்கத்திற்காக, அல்லாஹ் தந்த அறிவிற்காக, அல்லாஹ் என்னை நேர்வழி வச்சிருக்காங்களா, அதற்காக அல்லாஹ்வை மட்டும் வணங்கி அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் வாழக்கூடிய நன்மக்களாக நாம் அனைவரும் ஆக வேண்டும் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாக்கிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.